Hello friends, welcome to Nivisha Samayal. நல்ல மொறு மொறுன்னு பாவக்காய் சிப்ஸு நம்ம இன்றைக்கி செய்யலாம். இந்த பாவக்காய் சிப்ஸு செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிஸாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு கடல மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு போட்டிருக்கிற மசாலாலாம் எல்லா எல்லா பாவக்காயிலையும் படுற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாவக்காய் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் நம்ம ஒரு கடாய் போட்டு அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோன்னே அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு நம்ம அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். மீடியமாக வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் வந்தோன்னே எடுத்துடலாம். இப்போது இந்த பாவக்காயை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பாவக்காயும் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாவக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறணுன்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இதை ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Nivisha_Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.